தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று புதன்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன்,
viruchikam த்தில் கேது,
மகரத்தில் சனி,
kumbam த்தில் குரு.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறது. இன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு சந்திர பகவான் பத்தாம் இடமான kanni க்கு நகர்கிறார். இது நமது தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை தரும். அன்பு நண்பர்களே, நமது தனுசு ராசிக்கு மிக முக்கியமான விஷயங்களை நான் இடையிடையே கூறப்போகிறேன். எனவே நீங்கள் கவனமாக வீடியோ ஸ்கிப் செய்யாமல் பார்க்கவும். புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்து கொடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் வெவ்வேறு வழிகளில் இருப்பதால் உங்களுக்கு வருமானம் மிகவும் திருப்திகரமானதாக அமையும். நல்ல பண வரவுகள் இருப்பதால் உங்களது சேமிப்புகளும் இன்று உயரக்கூடிய நாளாக அமையும். ஒரு முக்கிய விஐபிகள் அல்லது அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் என்று தென்படுவதால் அதனை நீங்கள் இன்று செய்து மகிழக்கூடிய நல்ல யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் வாக்கிங் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை அளிக்கும். இன்றைய தினம் பணம் தொடர்பாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது மறைந்துவிடும். இன்றைய தினம் உங்களது நம்பிக்கையான ஒருவரை நீங்கள் கலந்து ஆலோசித்து பண விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் மயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வருங்காலத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் நல்ல பலன்கள் தரும் என்பதால் நீங்கள் உங்களது முயற்சிகளை இன்று வருங்காலம் நலன் கருதி எடுப்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல வெற்றிகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற அலுவலக மாற்றம் போன்ற சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். வேறு இடங்களுக்கு குடிபெயரலாமா என்ற எண்ணம் உங்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு இன்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு கண்களால் ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்வார். எனவே நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அது ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் ஆதாயம் தரும் முக்கிய செயல்பாடுகளை, முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய தினம் ஷாப்பிங் மற்றும் இதர செயல்பாடுகளில் இன்று நீங்கள் நாள் முழுக்க பிஸியாக இருக்கக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மிகவும் இனிமையான இனிமையான ஒரு நல்ல நபர் என்பதை நீங்கள் உணர்ந்தக்கூடிய நாளாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, அன்பு, பாசம் என்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப் பெறுவீர்கள். நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் இன்று பறவைகள் மற்றும் விலங்கினங்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். உணவுகள் மற்றும் தண்ணீர் வைப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். உங்களது வீட்டு மொட்டை மொட்டை மாடி அல்லது உங்களது வீட்டில் வாசல் முன்பாக விலங்குகளுக்கு நீங்கள் தண்ணீர் வைப்பது, உணவு கொடுப்பது போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை இன்று அளிக்கக்கூடியதாக அமையும். திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெறும் என்பதால் நீங்கள் அனைத்து திருமண முயற்சிகளையும் இந்த ஆடி மாதத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணம் முயற்சிகள் மேற்கொள்வதற்கு இது எந்த விதமான தடையும் கிடையாது. இந்த மாதம் நீங்கள் திருமண மாங்கல்ய தானம் செய்வதற்கு மட்டுமே ஆடி மாதம் செய்யக்கூடாது. எனவே நீங்கள் திருமண முன்னேற்பாடுகளை இப்பொழுதே செய்து கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். நமது தனுசு ராசி தமிழன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் காணப்படும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். எதிர்பாராத திடீர் பண வரவுகள் இன்று உங்களுக்கு உண்டாகக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குழந்தைகளுடன் உங்களுக்கு உங்களது பிள்ளைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று மன சங்கடங்கள் நீங்கும் நாளாக அமையும். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி இன்று அதிகரிக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வியாபாரத்தில் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதால் மன நிம்மதியும் மன திருப்தியும் இன்று அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் வீட்டுக்கு தேவையான முக்கிய பொருட்களை வாங்கி போட்டு அதில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியை பெறக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரெட் மற்றும் மெரூன். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்து விடுங்கள். மீண்டும் நாளைய வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளைய ராசி பலன்களுடன் நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.